ஏற்கப்படுவதற்கான அர்த்தத்தை நாம சுருக்கிட்டோம். நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்காத மாதிரி தெரியுது. இந்த எண்ணம் முதல்ல வரவே கூடாது. அதனால இதை நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். அழகான துவாக்கள் எப்படி எல்லாம் செய்யணும் என்பதை ஒன்று ரெண்டு உதாரணங்கள் சொல்றேன். துவா நம்ம கேட்டதே கிடைக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோமா இல்லையா? நம்ம கேட்டது கிடைக்கிறதுக்கு, துவா ஏற்கப்படுவதற்கு நாம சில காரியங்கள் செய்யணும். முதலாவது என்ன, துவாவுக்கு முன்னால ஏதாவது ஒரு சதக்கா செய்யுங்க. துவாவுக்கு முன்னால சதக்கா செய்யுங்க. பள்ளிக்கு வரும்போது யாராவது மிஸ்கின்களுக்கு ஏதாவது ஒரு சதக்கா செய்யுங்க. இது முதலாவது. ரெண்டாவது என்ன, துவாவுக்கு முன்னால நிறைய திக்ரு செய்யுங்க. திக்ரு செஞ்சுட்டு துவா செஞ்சா கபூல் ஆயிடும். மூணாவது என்ன, உங்களுக்கு தெரிந்த அல்லாஹ்வுடைய திருநாமங்களை அடிக்கடி சொல்லுங்க. என்ன தெரியும் உங்களுக்கு? யா ஹய்யு தெரியுமா? யா கையூம், யாதல் ஜலாலி வல் இக்ராம், என்ன தெரியும்? எதுவுமே தெரியலையா? யா ரப் யா ரப் யா ரப்னு சொல்லிக்கிட்டே இருங்க போதும். இந்த ஒரு வார்த்தை வானத்தின் கதவுகளை திறக்க போதுமானது. யா ரப்னு சொல்லுங்க. இதெல்லாம் துவாவில் கடைபிடிக்க வேண்டிய விஷயம். துவான்னு சொன்னாலே கேட்டுக்கிட்டே இருக்கிறது இல்லை, எல்லாம் அதை கூட இதை கூட இல்லை, அல்லாவை இடையில இடையில கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது தான் துவா. யா ரப்புன்னு சொல்லணும், யா ஹைன்னு சொல்லணும், யா கையம்னு சொல்லணும், யா அலீம்னு சொல்லணும், யா கதீர்னு சொல்லணும், யா அலி என்று சொல்லணும். அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் எத்தனை உங்களுக்கு தெரியுமோ துவா நடுவில் இதெல்லாம் சொல்லி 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 அப்புறம் தேவைகளை கேட்டு பாருங்க. இதெல்லாம் அனுபவத்தில் கடைபிடிச்சு பார்க்கணும், பயான்கள் கேட்பதற்கல்ல. அப்போ துவா கபூல் ஆகிறத நீங்கள் அனுபவத்தில் என்ன செய்யலாம், பார்க்கலாம். யா ரஹ்மான்னு சொல்லுங்க, யா ரஹீம்னு சொல்லுங்க. துவாவில் யா அஹத், யா சமத் எல்லாருக்கும் வரக்கூடிய வார்த்தை. இதெல்லாம் கேட்டு துவா செஞ்சு பார்த்தா துவா கபூல் ஆகும். துவாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலே செலவாத்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். இடையிடையே செலவாத், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத், ஆரம்பத்திலையும் நடுவுலையும் முடிக்கும் போதும் எவ்வளவு செலவாத்து சொல்லமோ துவா வேகமாக கபூல் ஆகும். துவால அல்லாட்ட அடம்பிடிக்க வேண்டும். அல்லாட்ட மனுஷன்ட அடம் பிடிச்சா அடி விழும், அல்லாட்ட அடம் பிடிச்சா அருள் கிடைக்கும் இல்லையா? ஒரு குழந்தை கூட தாயிட்ட ரொம்ப அடம் பிடிச்சா அடிதான் விழும், அப்படிதானே? தாயினா ஒரு அடி பார்க்குற வரைக்கும் பார்ப்பாங்க, அடிச்சு விடுவாங்க. அல்லாட்ட அடம் பிடிச்சா அல்லாவுடைய அருள் கிடைக்கும். ஹதீஸில் அப்படிதான் வருது, அலிஹு, அல்லாட்ட அடம் பிடித்து கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இதெல்லாம் துவா ஏற்கப்படுவதற்கு முன்னால இந்த மாதிரி ஏதாவது செய்யறது, ஒரு சதக்கா, ஒரு முக்கியமான துவா கேட்க வர்றீங்களா, யாருக்காவது நல்ல சாப்பாடு போடுங்க, சந்தோஷப்படுத்து, ஒரு மிஸ்கீனை சந்தோஷப்படுத்திட்டு அப்புறம் வந்து துவா கேட்டு பாருங்க, துவா கபூல் ஆயிடும். அல்லாஹ்விடத்துல நல்லடியார்கள் விதவிதமாகலாம் என்ன செய்வாங்க, துவாக்கள் கேட்பாங்க. துவா என்பது வந்துவிட்ட சோதனையிலிருந்தும் பலன் தரும், வராத சோதனையிலிருந்தும் பலன் தரும். துவா கேட்டுட்டே இருந்தா நிறைய சோதனை வராது. வித்தியாசமாக எல்லாம் துவா செய்வாங்க. ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மனிதரை கடந்து போறார். அவர் இப்படி துவா செய்கிறாரு, அல்லாஹும்ம ஜஅல்னி மின் இபாதிக்கல் கலீல், யா அல்லாஹ் உன்னுடைய அந்த குறைந்த ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடியார்கள் இருக்கிறார்களே அந்த கூட்டத்தில் என்னையும் சேர்த்தருள், ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த குறைவான அடியார்களில் என்னையும் சேர்த்தருள், அல்லாஹும்ம ஜஅல்னி மின் இபாதிக்கல் கலீல்னு சொல்லி. உமருல்லானவர்களுக்கு இந்த துவா ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவர் அழைத்து கேட்டாங்க, இப்படி ஒரு துவா நீ எங்கிருந்துப்பா எடுத்த, இப்படி துவா உனக்கு எப்படி கிடைச்சது, உன்னுடைய குறைவான அடியார்களோடு என்னையும் சேர்த்தருள்னு சொல்லி. பாருங்க, குர்ஆனை சிந்திக்கிற மக்களுக்கு விதவிதமாக தோணும். அப்போ அவர் சொன்னார், நான் குர்ஆனில் பார்க்குறேன், அல்லாஹ் வந்து நல்ல விஷயங்களை பற்றி சொல்கிற இடங்கள்ல எல்லாம் கொஞ்சம் பேர் அப்படின்னு தான் சொல்கிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சரித்திரத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஒமா ஆமன மஅஹு இல்லா கலீல், நூஹ் அலைஹிஸ்ஸலாமை கொண்டு சொற்ப நபர்கள் தான் ஈமான் கொண்டார்கள். அப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாமை கொண்டு ஈமான் கொண்ட கூட்டம் சொற்ப கூட்டம் தான். சூரா வாக்கியால சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய மக்களை பற்றி சொல்லும் போது என்ன சொல்றான், சுல்லத்தும் மினல் அவ்வலீன் வ கலீலும் மினல் ஆஹிரீன், முன்னோர்களில் ஒரு சிறிய கூட்டம், பின்னோர்களில் ஒரு கொஞ்ச கூட்டங்கிறான். அப்போ சொர்க்கத்துக்கு போகிற கூட்டமும் கொஞ்சம் கூட்டம் தான் தெரியுது. தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தாருக்கு அல்லாஹ் சொன்னா, யஅமலு ஆல தாவூத சுக்ரா, தாவூதுடைய குடும்பத்தாரே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுங்கள்னு சொல்லிட்டு, வ கலீலும் மின் இபாதிய ஷக்கூர், என்னுடைய அடியார்களில் நன்றி செலுத்துகிற அடியார்கள் கம்மி தாங்கிறான். அங்கே என்னங்க, கொஞ்சம் பேர் தான். இன்னைக்கு ஓதணும், தாவூத் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட ரெண்டு வழக்காளிகள் வந்தாங்க. ஒருத்தர் 99 ஆடு வச்சிருக்கிறாரு, ஒருத்தர் ஒரு ஆடு வச்சிருக்கிறாரு. 99 ஆடு வச்சிருக்கிறவன் ஒரு ஆட்டுக்காரன்ட்ட ஏன்டா எனக்கு அந்த ஒன்றை கொடுத்துட்டு நான் 100 ஆக்கிக்கிறேன்னு சொன்னதா ஒரு வழக்கு வருது. அங்கே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, பங்காளிகள் எப்போதுமே ஒருவர் மற்றவருக்கு அநீதி இழைக்கிறார்கள், எல்லை மீறுகிறார்கள். பங்காளிகள் ஒரு ஆள் இன்னொருத்தருக்கு அநீதி இழைப்பான். ஆனால் இல்லல்லதீன ஆமனு ஆமிலு சாலிஹாத், ஈமான் கொண்டு அமல் செய்கிறவர்களை தவிர அவங்க அநியாயம் செய்ய மாட்டாங்க. ஓ கலீலும் ஆகும், ஆனால் அவங்க கம்மி தாங்கிறான். அப்போ அவர் சொன்னார், பாருங்க, எல்லா இடத்துலையும் நல்லவர்கள் கம்மி கம்மின்னு அல்லாஹ் சொல்றான். உமர் ரலியல்லாஹு ஆச்சரியப்பட்டு அழுதாங்க. அங்கேயே துவா செஞ்சாங்க, அல்லாஹும்ம ஜஅல்னி மின் இபாதிக்கல் கலீல், அல்லாஹ் இந்த குறைவான அடியார்கள்னு சொல்றேன் இல்லையா, அதுல என்னையும் சேர்த்துக்கன்னு சொன்னாங்க. இப்போ அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் குர்ஆனை விளங்கி அதிலிருந்து என்ன செய்வாங்க, துவாக்கள் செய்வாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். எனவே அருமையானவர்களே, ரமதான் துவாவுக்குரிய அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் நம்ம துவா செய்யலைன்னா வேற எந்த மாதத்தில் துவாவுடைய இன்பம் வரும்? ரமதான்ல துவாவுடைய இன்பம் உங்களுக்கு வரலன்னு சொன்னால் 11 மாதமும் துவாவுடைய இன்பம் வரவே வராது.
அதனால சஹர்ல இஃப்தார்ல அல்லாஹ்விடத்துல, ஏன்னா அதிகமாக நம்ம துவா செய்ய வேண்டிய தேவை நமக்காக மட்டும் இல்லை, முழு உம்மத்துக்கும் துவாவுக்காக வேண்டி நாம் என்னங்க தேவையுள்ள மக்களாக இருக்கிறோம். எனவே நொடி பொழுதுகள் அத்தனையும் துவா செய்யுங்க. கடையில் இருந்தாலும் துவா செய்யலாம், யாரும் வரல கடைக்கு அந்த நேரத்தில் துவா செய்யலாம். எல்லா நேரங்களிலும் துவா செய்வதற்கான வாய்ப்பு நமக்கு இருந்தும் படுத்துக்கொண்டே துவா செய்யலாம். சும்மா உட்கார்ந்துருக்கிற நேரத்தில் துவா செய்யலாம். 18 நாட்கள் முடிந்து போனது, எஞ்சி இருக்கிற நாட்களுடைய ஒவ்வொரு நொடியும் துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ரமதான் துவாவுடைய மாதம். அல்லாஹ் என்னை அழையுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன் என்று சொல்கிறான்.